Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கத்திரிக்காய் யூஸ் பண்ணி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நம்ம சைடிஷை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு மட்டும் தான் வச்சு சாப்பிட முடியும். அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து ஒரு அரை கிலோ அளவு எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணுற மாதிரினா ஒரு கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணுறோம் பார்த்திங்களா, அதெல்லாம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வெட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த காம்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற பூ மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதோட சேர்த்து நல்லா வெட்டிக்கோங்க. இதோட சேர்த்து நம்ம வெட்டி நம்ம சமைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் வந்து குழையாமவும் நல்லா வெந்து நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. அதனால தான் அந்த இந்த பூவோட சேர்த்து நல்லா வந்து வெட்டிக்கோங்க. மேலே இருக்க பார்த்திங்களா அதோட சேர்த்து நல்லா வெட்டிக்கோங்க. இதை வெட்டி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே வச்சிடாதீங்க. இதை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. நல்லா கருத்துரும். அதனால் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா கத்திரிக்காயும் வெட்டிட்டு நீங்கள் வந்து கழுவலாம் வேணாம், ஜஸ்ட் தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சாலே போதும். இந்த மாதிரி நல்லா போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நம்ம நார்மல் சாப்பாடு அரிசி, பச்சரிசிலாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மல் சாப்பாடு அரிசி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும். இதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நம்ம ஆட் பண்ணது பார்த்திங்கன்னா பச்சை வேர்க்கடலை, அதனால் கொஞ்சம் நேரம் வறுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு தனியா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து அதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணால் போதும். இந்த லெவல் இந்த அளவு போதும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு கொத்து ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே நல்லா வறுபட்டுரும். கொஞ்சமாக வந்து வறுத்தாலே போதும். அது பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வறுக்கிற மாதிரி இருக்கும். இது கூட வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸில் பாதி அளவு புளி வந்து நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து வாசனைக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம நார்மலாக ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சாலே போதும். இது ஆற வச்சுட்டு இருக்க டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாளிச்சுக்கிறது ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அது வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து குக்கிங் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கத்திரிக்காவை நம்ம தண்ணியில் வெட்டி போட்டு வச்சிருந்தோம்ல, அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணும்போது தண்ணி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது சரியாயிடும். கொஞ்ச நேரம் இந்த கத்திரிக்காவை இந்த எண்ணெயில் நல்லா ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கத்திரிக்காயை வேக வைக்கிறதுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கு போதும். தண்ணி ஆட் பண்ணாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி பண்ணுறோம்னு ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கத்திரிக்காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சு மூடி போட்டு வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. மூணுலேருந்து நாலு நிமிஷம் கத்திரிக்காயோட அளவை பொறுத்து நீங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரினா கொஞ்சம் அதிகமாக டைம் எடுக்கும். ஒரு இந்த அரை அரை கிலோ அளவு யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் ஆகும் நல்லா வேகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு வந்து நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் ரெட் சில்லி ஆட் பண்ண வேணாம். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து மசாலாவில் வந்து காரம் வந்து காஞ்ச மிளகா போட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லியை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து நல்லா வெந்துட்டு இருக்கணும், மூடி போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து அரைச்சிக்கலாம். நம்ம ஆறி இருக்கும். அதை அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து நல்லா மென்று சாப்பிடும்போது அந்த பருப்பு வந்து நல்லா அடிப்படுற அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ஆட் பண்ணி இது பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு, ஒரு எண்பது சதவீதம் நல்லா வந்து நமக்கு வெந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம நம்ம ரெடி பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மசாலாவுக்கு வேர்க்கடலை இல்லைனா கூட நீங்கள் வந்து கடலப்பருப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை யூஸ் பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஃபுல்லாக பரவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா வந்து அந்த எண்பது சதவீதம் வெந்திருக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அதுவும் இந்த நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா மிக்சரும், அதுவும் வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிரும். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருந்தாலே போதும், நல்லா வந்து நமக்கு ஃபுல்லாக இதாகிடும். அதெல்லாம் அப்புறம் மூடி போட்டு வச்சு எடுத்துருங்க. மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேல உப்பு வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம உப்பு லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போதுக்கும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிங்கன்னா கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் குழஞ்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கத்திரிக்காவை எடுத்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அது நல்லா வந்து நல்லா வெந்திருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு எப்போவுமே ஒரே மாதிரி கத்திரிக்காய் வச்சு ஒரே மாதிரி தொக்கு அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். விரும்பி எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.